அன்னையின் திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறோம். எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு ஆசையோடு வந்திருப்போம் இல்லையா? இந்த வருஷமாவது என் பையனுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், இந்த வருஷமாவது என் பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை வராதா, இந்த வருஷமாவது என் பையனும் பிள்ளையும் பாஸ் பண்ண மாட்டாங்களா, அல்லது இந்த வருஷம் என் பையன் பிள்ளையோ பன்னெண்டாவது படிக்கிறாங்க, நல்ல மார்க் வாங்கி நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு மெடிக்கல் சீட்டுக்கு டாக்டர் ஆகணும், அல்லது நல்ல இன்ஜினியர் ஆகணும். இதுபோல் எனக்கு சொந்தமாக ஒரு வீடு இல்லை, இந்த வருஷமாவது கடவுள் மாதா பரிந்துரையால் எனக்கு ஒரு வீட்டை கொடுக்கணும் இல்லையா? இப்படி பல காரியங்களை நாம் நினைத்து கொண்டு ஆலயத்திற்கு வருவது என்பது இயல்பு. ஏன்னா நம்மக்கிட்ட தேவைன்னா, நமக்கு ஒரு தேவைன்னா கடவுள்கிட்ட தானே போய் கேட்க முடியும் இல்லை? அதனால் கடவுளை தேடி வருகிறோம், நல்லது தான். கடவுள் மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளிலே அன்னையினுடைய திருத்தலத்தை வந்து நாடி வந்திருக்கிற உங்கள் எல்லா தேவைகளையும் ஆண்டவர் அன்னையின் வழியாக சந்திப்பாராக. ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களே இருக்கிறீங்க, உங்கள் பிள்ளைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருவீங்களா? ஆ? புது வருஷத்துக்கு எல்லாம் கேட்கலாம். போன வருஷம் பைக் வாங்கி தரல, இந்த வருஷமும் அது வாங்கி கொடுன்னு கேட்டால் கொடுத்துருவீங்களா? போன வருஷம் தான் ஐஃபோன் கேட்டுட்டு இருந்தேன், போன வருஷம் எனக்கு வாங்கி தரல, இந்த வருஷமாவது ஐஃபோன் வாங்கி தருங்கன்னு கேட்டால் கொடுத்துருவீங்களா? கொடுக்க மாட்டோம். அன்புக்குரியவர்களே, நீதிமொழிகள் புத்தகத்தில் இப்படியாக ஒரு வசனம் வருகிறது. தம் விருப்பம் போல் நடக்க அனுமதிக்கிற நட நட தம் விருப்பம் போல் நடக்க விடப்படுகிற பிள்ளைகள் தாய்க்கு அவமானத்தை கொண்டு வருவார்கள். இன்னைக்கு பெற்றோர்களாகிய நாம் நம்மளும் என்ன பண்றோம்? கடவுளை வந்து நம்ம விருப்பத்தின்படி தான் நீங்க நாங்க விரும்புறதெல்லாம் நீங்க கொடுக்கணும்னு அவரை நம்ம கட்டாயப்படுத்துறோம். நம்ம பிள்ளைகள் எப்படி நம்முடைய எண்ணங்களை, விருப்பத்தை, நம்முடைய எண்ணங்களை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் அவருடைய விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று நம்மை கட்டாயப்படுத்துகிறார்களோ, அதே போல நாம் ஒவ்வொருவரும் நம்ம கேட்கறது நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதே தெரியாம வந்து கடவுள்கிட்ட கேட்கிறோம். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, எந்த தாயும் தன்னுடைய பிள்ளைகள் இந்த உலகத்திலே நல்ல வளமோடு ஆசீர்வாதத்தோடு இருக்க வேண்டும் என்று தான் விரும்பார்களே தவிர, எந்த பிள்ளையும் தன்னுடைய இந்த உலகத்திலே ஆசீர்வாதத்தை இழந்து துன்பத்திற்குள்ளாக வேண்டும் என்று எந்த தாயும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் அந்த தாய் மகிழ்ச்சியோடு இருக்கிறாரா அல்லது வருத்தத்தோட வருத்தத்தோடு இருக்கிறாரா என்று பிள்ளைகளாகிய நாம் பார்ப்பதில்லை.
இன்னைக்கு உங்கள் பிள்ளைங்கள்லாம் உங்களை பார்த்து புது வருஷத்து அன்னைக்கு அல்லது இந்த அந்த நாட்களில் எத்தனை பேர் எத்தனை பிள்ளைங்க உங்களை பார்த்து, தாய்மார்களை பார்த்து, ஏம்மா நீ சந்தோஷமாக இருக்கிறியா? என்னால் போன வருஷம் என்னால் நீ கஷ்டப்பட்டிருக்கலாம், இந்த வருஷம் கண்டிப்பாக என்னால் நீ சந்தோஷமாக இருப்பேன்னு எந்த பிள்ளையாவது சொல்லுதா? சொல்லுமா? அதே மாதிரி தான் நாமளும் இங்கே வந்திருக்கிறோம். நீ சந்தோஷம் மாதிரி இல்லாட்டி போ, என்ன சந்தோஷப்படுத்து, தாயை போல புள்ள. ஆமாம். ஆனால் இதில் ஒரு வித்தியாசம். மாதாவை நம்ம தாய் தாயின்னு சொல்லுகிறோம், நம்முடைய அம்மான்னு சொல்லுகிறோம். ஆனால் அந்த அம்மாவின் குணம் வேறு, நம்முடைய குணம் வேறு. அந்த அம்மாவின் குணம் எப்படிப்பட்ட குணம் என்று சொன்னால் கடவுளின் மகிழ்ச்சியை மட்டும் பார்த்த குணம். ஏனென்றால் நெகேமியா புத்தகத்திலே நாம் படிக்கிறோம், ஆண்டவருடைய மகிழ்வே நமது வலிமை. கடவுளை சந்தோஷப்படுத்திட்டோம்னா அவர் நம்மளை ரொம்ப சந்தோஷப்படுத்துவார். அதுதான் கடவுளுடைய குணம். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்று நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். இதைத்தான் அன்னை மரியா தன்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துகிறார். இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். மாதா திருத்தலங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமாக போகிறார்கள். ஏன்? மாதா கேட்ட உடனே கடவுள் கொடுத்துட்றாரு, நாம கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறார். அதனால தான் நம்ம எல்லாரும் மாதா வழியாக ரெக்கமெண்டேஷன் போட்டு போகிறோம் இல்லையா? ஏன் மாதா கேட்டால் கொடுக்குற கடவுள் நாம கேட்டால் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு? மாதா சொல்கிறதெல்லாம் கேட்டாங்க, நாம் சொல்கிறது எதுவுமே கேட்கறதில்ல. அவ்வளோதான் வித்தியாசம். கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல். கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்கள் கீழ்ப்படிய வேண்டும், மனமாற்றம். அன்புக்குரியவர்களை, இதை நாம் இன்னைக்கு நம்ம புரிஞ்சிக்காமையே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதையே தான் கேள்விப்பட்டோம், இதையே தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். கடவுளுக்கு கீழ்ப்படியுங்கள், மாதாவை போல மாதாவை போல கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சீங்கன்னா மாதாவை போல நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், மாதாவை போல நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இதை யாருமே நம்ம கருத்துல கொண்டு போறதில்லை, இதை மைண்டுக்கு கொண்டு போறதே கிடையாது. நமக்கு தேவை இந்த உலகத்துல நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் தான். கடவுள் எல்லா மனிதர்களும் நலமோடு வளமோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் படைத்தார். எந்த மனிதனுடைய அழிவிலும் கடவுள் இன்பம் காண்பதில்லை. எந்த மனுஷனும் நரகத்துக்கு போகணும் கடவுள் நினைக்க கிடையாது. ஒன்றும் இல்லை, நாம வைக்கிற செடி, ஃபாதர் நிறைய செடி வச்சிருப்பாங்க.
எந்த செடியாவது வாடி போய் வதங்கி போயிருந்தால் நம்ம விட்டுருவோமா? நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம்? தண்ணி ஊற்றி அதை நல்லா வச்சுருப்போம். அதனால தான் நம்ம பெரியவங்க சொன்னாங்க, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், தண்ணி ஊற்றுவான் கண்டிப்பாக. ஆக நமக்கு ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கே நம்ம நாம் வச்ச செடியை காப்பாற்றுற அளவுக்கு நமக்கு அறிவு இருக்குதுன்னா, கடவுள் நம்மை படைத்தவர் நம்மை காப்பாற்ற வேண்டும், நாம் நலமோடு வளமோடு இருக்க வேண்டும் என்று ஆசை அவருக்கு இருக்காதா? ஆதாமும் ஏவாளும் ஏன் கஷ்டப்பட்டாங்க? ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். அந்த அம்மா சொன்ன மாதிரி கேட்கறது, சொல்கிற பேச்சை கேட்கறதே கிடையாது. முதல் வாசகம் அருமையான ஒரு வாசகம், அருமையான வாசகம். இன்னைக்கு எல்லா மனுஷனுமே சுயநல மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் அவங்கவுங்க நலனை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மாதாகிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான காரியம், தனக்கு தேவை இருப்பினும் பிறருக்கு உதவி செய், பிறரை தேடி சென்று உதவி செய்கிற ஒரு குணம். தன் வயிற்றிலே பிள்ளை இருக்கிறது, தன் வயிற்றிலும் கரு உருவாயிருக்கிறது, அதை பொருட்படுத்தாமல் தன்னை விட வயது முதிர்ந்த எலிசபெத் அம்மாவை தேடி சென்று அவருக்கு ஒரு ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மூன்று மாதங்கள் அவருக்கு கூட இருந்து உதவி செய்தார். ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாமுள்ள தானே வளரும். இதைத்தான் மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது. பொன் வீதி என்ற தலைப்பிலே அழகாக நமக்கு கொடுத்திருக்கிறார் கடவுள். பிறர் உங்களுக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்களும் பிறருக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவதும் இதுவே. இன்னைக்கு நம்மெல்லாம் அன்னையின் பிள்ளைகள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தவங்களுக்கு உதவி செய்து வாழ்கிறோமா? வென விதைச்சவன் வெனை அறுப்பான், தெனை விதைச்சவன் தெனை அறுப்பான். ஆக பிறருக்கு நாம் செய்வது நமக்கு வரும் என்ற ஒரு நல்ல எண்ணம் நம்மிடத்துல இல்லை. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சா நமக்கு உதவி கிடைக்குன்ற நல்ல எண்ணம் இல்லை. அதனாலே இன்று நாம் சுயநலவாதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? நான் உங்களுக்கு அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள். இதைத்தான் அன்னை மரியா தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார். சுயநலவாதியாக ஒரு நாளும் மாதா வாழ்ந்ததே கிடையாது. அப்படி இல்லைன்னா தன் ஒரே மகனை உலகின் பாவத்திற்காக ஒப்பு கொடுப்பாரா? கானா அவர் திருமணத்திலே தன் மகனிடம் போய் வேண்டி இருப்பாரா?
அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள், நீங்கள் அவர் சொல்வதெல்லாம் செய்தால் உங்களுக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும் என்று சொல்லாமல் இருந்திருப்பாரா? இல்லையா? மாதா உலகத்திலே இயேசுசாமியை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்க மாதா மட்டும்தான் ஃபஸ்ட்டு. அதனால தான் கானா ஒரு திருமணத்தில் வேற யாருக்கிட்டையும் அவங்க தேடி போகலை. யார்கிட்ட போனாங்க? திராட்சை ரசம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே யார்கிட்ட போய் கேட்டாங்க? இயேசுசாமி கிட்ட தான் போய் கேட்டாங்க. மகனே, ரசம் தீர்ந்து விட்டது, அதுக்கு நான் என்னம்மா பண்ணட்டும், என் நேரம் இன்னும் வரலன்னு இயேசுசாமி சொல்கிறார். அதுக்கு மாதா சொல்கிறாங்க, அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள், அவரால் முடியும், அவரால் மட்டும்தான் முடியும், வேற யாராலும் முடியாது. அதனால தான் மாதா நேராக இயேசுகிட்ட போகிறாங்க. நம்மளை மாதா கிட்ட வரோம், மாதா என்ன சொல்லுவாங்க? இயேசுகிட்ட போங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் நாம் என்ன செய்கிறோம்? மாதாவோடைய நின்னுறோம். மாதா சொல்கிறத செய்யறதுக்கு நம்ம மனசு போக மாட்டேங்குது. ஏனென்றால் இயேசுவின் போதனைகள் இந்த உலக நடைமுறைகளுக்கு சற்றும் அப்பாற்பட்டது. மத்தேயு நற்செய்தி ஐந்து, ஆறு, ஏழு இந்த மூன்று அதிகாரங்களையும் எந்த ஒரு மனிதன் படி படித்து அதை பின்பற்றுகிறானோ அவனுடைய வாழ்க்கை கற்பாறை மீது கட்டப்பட்ட வீடாக இருக்கும். ஆனால் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு மக்கள் அன்னை மரியாவை தேடி வருகிறார்கள். எதற்காக? புதுமைகளை பெற்றுக்கொள்வதற்காக, தேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக. தேவைதான், அவசியம்தான். ஆனால் மாதா நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன என்பதையே நாம் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். பல நேரங்களில் நாம் காணிக்கைகள் கொடுக்கிறோம், நல்லதுதான். நன்கொடைகள் கொடுக்கிறோம், நல்லதுதான். ஆனால் அதைவிட மேலானது ஒன்றை அன்னை நம்மிடம் எதிர்பார்க்கிறாள். அதுதான் கடவுளின் விருப்பத்திற்கேற்ப நாம் வாழ வேண்டும். கடவுளின் விருப்பம் என்ன? நாம் எல்லோரும் ஒற்றுமையாக, சகோதரர்களாக, சகோதரிகளாக ஒருவருக்கொருவர் இருப்பதை பகிர்ந்து கொண்டு ஒற்றுமையோடு, சமாதானத்தோடு, மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளின் விருப்பம். இப்போ எல்லாமே வீட்டில் ஒவ்வொரு பிள்ளைங்க தான் இருக்குது இல்லை? அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு, அஞ்சு, பத்து, பன்னெண்டு கூட இருந்திருக்குது, பதினாலு கூட இருந்திருக்குது. நாகர்கோவில் சைடெல்லாம் போனீங்கன்னா அவ்வளோ கும்பல் இருக்கும். ஒரு வீடுன்னாவே ஏதோ ஒரு விசேஷம்னாவே எல்லாம் கும்பலாக இருக்கும். அன்னைக்கு தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும் தானே அந்த அம்மா நினைப்பாங்க. இல்லை இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு சண்டை போட்டுட்டு கிடக்குன்னு நினைப்பாங்களா? ஒற்றுமையாக இருக்கணும். பெரிய அண்ணன், அந்த அண்ணன் அக்காவெல்லாம் தம்பி தங்கச்சிகளுக்கு உதவி செய்து வாழணும். தங்களோட இருக்கு தங்கள்கிட்ட இருக்கிறத ஒருத்தன் நல்லா இருக்கிறான், ஒருத்தன் மோசமாக இருக்கிறான்னா அந்த நல்லா இருக்கிறவன் மோசமாக இருக்கணும் உதவி செய்யணும், கொடுத்து உதவணும். இதுதான் ஒரு பெற்றோருடைய ஆசையாக இருக்கும்.
இதைத்தான் கடவுளும் சொல்லுகிறார். அதனாலதான் மத்தேயு நற்செய்தி இருபத்தஞ்சாவது அதிகாரத்துல சொல்றார், யாரெல்லாம் மோட்சத்துக்கு போவீங்கன்னா, நான் பசியா இருந்தேன் உண்ண கொடுத்தீர்கள், தாகமா இருந்தேன் குடிக்க கொடுத்தீர்கள், ஆடையின்றி இருந்தேன் எனக்கு ஆடை கொடுத்தீர்கள், நான் அந்நியனாய் இருந்தேன் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள், நான் சிறையில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள், நான் நோயுற்று இருந்தேன் என்னை கவனித்துக் கொண்டீர்கள், மிகச்சிறிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு செய்த போதெல்லாம் நீங்கள் எனக்கே செய்தீர்கள். ஆக நம்ம பக்கத்தில் இருக்கிற மனுஷனுக்கு நல்லது செய்ய கத்துக்கணும். ஒன்று யோவான் அந்த ஐந்து அதிகாரங்களையும் படித்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக பிறரன்பை குறித்து யோவான் சொல்லியிருப்பார். கண்ணுக்கு தெரிகிற சகோதரனையோ சகோதரியோ அன்பு செய்ய முடியாத நீ கண்ணுக்கு தெரியாத கடவுளை எவ்வாறு அன்பு செய்வாய்? மாதாவுக்கு புடவை வாங்கி கொடுப்பீங்க, மாதாவுக்கு மாலையெல்லாம் போடுவீங்க. ஆனால் உங்கள் அருகில் இருக்கிற ஏழை பெண்களுக்கு என்ன செய்கிறீர்கள்? என்ன பண்றோம்? கூட இருக்கிறவங்க உறவு பெண்களுக்கு அல்லது நம்ம கூட சுத்தி இருக்கிற பெண்களுக்கு, நம்மிடம் வேலை செய்கிற பெண்களுக்கு என்ன உதவி செய்கிறோம்னா, மிகச்சிறிய என் சகோதர ஒருவருக்கு செய்த போதெல்லாம் நீங்கள் எனக்கே செய்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் நம்ம காதுகளில் விழுவே மாட்டிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே மனுஷன் சுயநலமா சுயநலத்துல வளர்ந்துகிட்டே போறான். மாதாவை போல இயேசுவை போல பிறருக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற மனிதர்கள் இங்கு இல்லை. அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, வழக்கமாக ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த கதையெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கலாம் இல்லையா? மோட்சத்துக்கும் நரகத்துக்கும் ஒவ்வொரு பிரியாணி அண்டா கொடுத்து அனுப்பிச்சாங்களாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், எல்லாரும் கையை நீட்டிட்டு தான் சாப்பிடணும், கையை மடக்கிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு கையை என்ன பண்ணிட்டாங்களாம், குச்சி வச்சு கட்டிட்டாங்களாம். இப்படி தான் நீட்டிகிட்டு இருக்கணும், ரெண்டு கையை இப்படி நீட்டிகிட்டு இருக்கணும், நீட்டிகிட்டு தான் இருக்கணும். ரெண்டு பேரும் அடிச்சாங்களாம். மோசம் ஃபஸ்ட்டு நரகத்தை காட்டினாங்களாம். ஒருத்தன் எடுக்க போக இன்னொருத்தன் தட்டி விட, ஒருத்தன் எடுக்க போக தட்டி விட, எல்லா சாப்பாட்டையும் கீழே கொட்டி விட்டு எல்லா பயலும் பசியில் உட்காந்துருந்தானாம். ஏன்? நான் மட்டும் திங்கணுன்ற சுயநலம், அடுத்தவன் திங்கக்கூடாதுன்ற கெட்ட எண்ணம். இந்த ரெண்டு எண்ணத்தால் அங்கே இருந்த எவனுமே சாப்பிடலையாம். மோட்சத்தில் பார்த்தா எல்லாம் அமைதியாக இருந்துச்சான். என்னன்னு பார்த்தா ஒருத்தன் எடுத்து அடுத்தவனுக்கு விட்டுனானா, அடுத்தவன் எடுத்து இவனுக்கு விட்டுனானா, ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஊட்டிக்கிட்டு நல்லா இருந்தாங்களாம். என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, இது ஒரு சின்ன கதைதான். ஏன் மோட்சத்தில் இருக்கிறவங்களாம் சந்தோஷமா இருக்கிறான், நரகத்தவன் தான் ஏன் கஷ்டப்படுறான்னா, நரகத்துக்கு எப்பொழுதுமே யார் போவார்கள் என்று சொன்னால் சுயநலவாதிகள். நான் மட்டும் நல்லா இருக்கணும். அவங்க ஒரு நாளும் அன்னையின் பிள்ளைகளாக இருக்கவே முடியாது. ஏன்னா மாதா சுயநலவாதி கிடையாது.
மாதா எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்காக வாழ்ந்தவர்கள். தான் மட்டுமல்ல, தன் மகனையும் அடுத்தவர்களுக்காக வாழச் செய்தவர்கள். இல்லை, காணா ஒரு திருமணத்தில் அந்த அம்மா என் நமக்கு எதுக்கு வம்பு, பையன் கோச்சுக்குவான் அல்லது எதாவது நினச்சிருப்பான்னு போயிருக்கலாம் இல்லையா? ஆனால் அப்படி சொல்லலை. நாம் இருக்கிறதே அடுத்தவங்களுக்கு உதவி செய்யதான் என்று சொல்லி தானும் தன் மகனும் சேர்ந்து அந்த இடத்திலே இக்கட்டான சூழ்நிலையிலே அந்த குடும்பத்திற்கு உதவி செய்கிறார்கள். அன்புக்குரியவர், இன்றைக்கு முதல் வாசகம் நமக்கு அதைத்தான் ஆணித்தரமாக ஆழமாக சொல்லிக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கை வளமோடு நலமோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் உண்மையான கடவுளின் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் சுற்றி நம்மை சுற்றி இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். நீ எதை விதைக்கிறையோ அதை தான் அறுக்க முடியும். நீ அடுத்தவனுக்கு பிறர்க்கென முற்பகல் செய்யும், தனக்கென பிற்பகல் தானே விளையும். தமிழ் மரபு அதுதான். பிறருக்கு நன்மை செய்ய பிறந்தவர்கள் நாம். விருந்தோம்பலை அதிகமாக கொண்டிருக்கிற நம்முடைய தமிழ் பண்பாடு. அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் எப்போ வரும்? எப்போ வரும்? பூவோட சேர்ந்த நார் தான் மணக்கும். பன்னியோட சேர்ந்த பசுவும் பன்னி என்ன சாப்பிடுமோ அதுதான். குணம் மாறிடும். சேர்க்கை எப்படியோ அதுபோலதான் வாழ்க்கை. இன்றைக்கு நற்செய்தி வாசகம் சொல்லுகிறது, வந்து பாருங்கள், வந்து பாருங்கள், இயேசுவோடு வந்து தங்குங்கள், இயேசுவோடு வந்து தங்குங்கள். என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, கருவறையிலிருந்து கல்லறை வரை இயேசுவோடு பயணித்தவர் அன்னை மரியா. கருவறையிலிருந்து கல்லறை வரை. அந்த மாதிரி யாரும் இயேசு சாமி கூடயே போனது கிடையாது. ஆக அன்னையின் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் ஏதோ ஆடிக்கு ஒரு தாட்டி அமாவாசைக்கு ஒரு தாட்டி கோயிலுக்கு வந்துட்டு அப்படியே கிளம்பிடுறோம். கெத்செமனி தோட்டத்தில் உருமா சாரி தாபோர் மலையிலே இயேசு சாமி உருமாறுகிற பொழுது தா ராயப்பர் சொல்லுவார், பேதுரு சொல்லுவார், ஆண்டவரே நாம் இங்கே இருப்பது எத்துணை நல்லது, உமக்கொன்றும் எலியா கொன்றும் மோசே கொன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைத்து நாம் தங்கி விடுவோமா? எவ்வளோ நல்லா இருக்கு, இங்கேயே இருந்துடலாமே. தாவீதரசர் சொல்லுவார், வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்முடைய கோவில் முற்றத்தில் ஒரு நாள் வாழ்வது மேலானது. வழிபாடு முடிஞ்சோன்னமே மேட்டில் பேஞ்ச தண்ணி மாதிரி எல்லாம் காணாமல் போயிடுறோம். எப்போ நம்ம பிள்ளைகளாட்டம் வீட்டுக்கு எப்போ வருவான் நம்ம பிள்ளை? ஊரையெல்லாம் சுற்றிட்டு பசிக்கும் போது வருவான், பசிக்கும் போது வருவான். அந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் நேரத்தை செலவு பண்ணிவிட்டு எப்போ கஷ்டம் துன்பம் வருதோ அப்போ தான் கோயிலை தேடி வருகிறோம். என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, அது உண்மையான பாசமான வாழ்க்கை கிடையாது.
ஆக கடவுளை நாம் மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் கடவுள் நம்மை விட்டு போக மாட்டார். நாம் கடவுளை விட்டு போகாமல் அவரோடு இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு எந்த துன்பமும் வராது. ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் எல்லாம் அப்பா அம்மா கூடயே இருக்கிறீங்க, பிள்ளைங்க அப்பா அம்மா கூடயே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எந்த கஷ்டமாவது வருமா? வந்தால் அப்பா அம்மா விடுவாங்களா? அப்பா அம்மா கூட இருக்கிறதே கஷ்டம்தான் அப்படிங்கிறீங்களா? இல்லை, இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறதுக்கே ஏன் வீட்டில் இருக்க மாட்டேங்குதுங்க? வீட்டில் இருந்தால் அம்மா அதை செய்ய இதை செய்ய, அப்படி இரு இப்படி இரு, அதை பண்ணாத இதை பண்ணாத, என்னத்துக்கு போன பொழுதுனிக்கும் வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கிற. இல்லை ஃபோனை தொட்டாலே அப்படி பகீர்னு குண்டு வெடிக்கும். குண்டை வெடிக்குமா வெடிக்காதா? ஃபோனில் கை வைக்கலைன்னா பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, ஃபோனில் கையை வச்சா அம்மாங்களுக்கு பிடிக்காது. ஒரு வேலை செய்கிறாளா? ஒரு வேலை செய்கிறாளா? எப்போ பார்த்தாலும் ஃபோனையே நோண்டிக்கிட்டு இருக்கிறான். யார்கிட்ட தான் பேசுவாளோ தெரியல, இல்லை யார்கிட்ட தான் பேசுவாளோ தெரியல, என்னதான் பேசுவாளோ தெரியல, பொழுதுனிக்கும் அதிலே உட்காந்துருக்கிறாங்களாம். ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள், வாழ்க்கை சூழ்நிலைகள், அவரவர் தேவைகளை அவரவர் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதில் தான் நாம் குறியாக இருக்கிறோமே தவிர நம்முடைய பெற்றோர்களுக்கு அல்லது கடவுளுக்கு மகிழ்ச்சியை தருகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் கருத்திலேயே கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நம்முடைய மகிழ்ச்சி நீடிப்பதில்லை. கேட்கறது கிடைச்சிருது இல்லையா? கேட்கறது கிடை ஆனால் அது நிலைக்குதான் அந்த மகிழ்ச்சி இல்லை. ஏன்? ஏனென்றால் நாம் கடவுளை மகிழ்ச்சிப்படுத்துவது கிடையாது. வாங்கினோன்னே போயிடுறோம். ஒரு ஏதாவது கருத்து நிறைவேறிச்சா ஒரு மெழுகுதிரியை பற்ற வச்சுட்டு நன்றின்னு சொல்லிட்டு போயிடும் போயிடுறோம், அவ்வளோதான். நாம் கடவுளுடைய நிரந்தரமான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் யோசிப்பதில்லை. எல்லாம் அன்னன்னைக்கு நடக்குதா போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டிலாவது நாம் மனம் மாறுவோம். கடவுளோடு இருப்பவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாது. ஏனென்றால் ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார். இயேசு சாமி படகில் பயணிக்கிற பொழுது புயல் அடிக்கிறது, காற்று அடிக்கிறது. சீடர்கள் பயந்து, போதகரே சாகப் போகிறோமே, உமக்கு கவலையில்லை என்று கத்துகிறார்கள். விசுவாசம் குன்றியவர்களே, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று சொல்லி காற்றையும் கடலையும் கடிந்து கொள்கிறார். அங்கு அமைதி உண்டாகிறது. என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, மாதாவை ஏன் எந்த தீங்கும் அணுகவில்லை என்று பார்ப்போம் என்று சொன்னால் அவர் கடவுள் அவர் கடவுளோடு இருந்தார், கடவுளுக்குள் இருந்தார். இன்றைக்கு நமக்கு துன்பங்கள் வருகிறது, நாம் வீழ்ந்து போகிறோம். சோதனைகள் வருகிறது, நாம் வீழ்ந்து போகிறோம். காரணம் என்று சொன்னால் நாம் கடவுளை விட்டு தூரம் போய் விடுகிறோம்.
கடவுளை விட்டு விலகி விடுகிறோம். மூதாரி மைந்தனை போல கடவுள் கொடுக்கிற தந்தையின் சொத்துக்களை எல்லாம் வாங்கி கொண்டு அவன் தன் இஷ்டப்படி செலவழிக்க தொலைதூர நாட்டிற்கு பயணமானதை போல நாம் கடவுளிடமிருந்து ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டு கடவுளை விட்டு தூர போய் விடுகிறோம். அந்த ஆசீர்வாதங்கள்லாம் தீர்ந்த பிறகு நமக்கு துன்பம் வருகிறது. அப்பொழுதுதான் நமக்கு அறிவும் வருகிறது. அதுவும் சில நேரங்களில் மனிதர்கள் கடவுளிடம் ஆறுதலை தேடாமல் பல வழிகளில் எங்கெங்கேயோ ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, தாய் தந்தையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பும் உண்டு, பராமரிப்பும் உண்டு. ஏனென்றால் தனக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை தன் உள்ளங்கையிலே வைத்து தாங்குகிறவர்களாக பெற்றோர் இருப்பார்கள். அதே போலதான் கடவுள். அதனால்தான் இயேசு சாமி சொன்னார், தீயோராகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க வல்லவரானால் கடவுள் தம்மிடம் கேட்போருக்கு எவ்வளவுதான் செய்ய மாட்டார். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க மாதிரியே நாமளும் இருக்கிறோங்க. நம்ம பிள்ளைங்க எப்படி வீட்டில் அப்பா அம்மா கூட இருக்கிறதையே விரும்புறதில்லை. எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸு அவுட் ரைட்டிங் வெளியிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். லீவில் இருக்கிறானா, வீட்டில் இருக்கிறானா? லீவ் விட்டா அவனை பிடிக்க முடியுதா கையில்? எங்கேயாவது கிளம்பிடுறான். அதுபோல் நாமும் தான் ஏதோ வாரத்தில் ஒரு நாள், வருஷத்தில் ஒரு நாள், அல்லது வருஷத்துக்கு அஞ்சு நாள் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்துட்டு கடமை முடிஞ்சிடான்னு கிளம்பிடுறோம். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், திராட்சை செடியும் கொடியும், திராட்சை கொடி செடியோடு இணைந்திருந்தால் நாட்டில் மிகுந்த கனி தர முடியாது, என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கடவுள் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேரிடும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவிடாது. இந்த உலகத்திலே நாம் மகிழ்ச்சியோடு, நிரந்தரமான மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நாம் கடவுளோடு இருக்க வேண்டும். கடவுளோடு இருந்துட்டோம்னாவே நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். இப்போ ஒரு குழந்தை அம்மா கிட்ட இருக்குது, அந்த குழந்தை எதை பற்றியாவது கவலைப்படுமா? கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்கா? எல்லாத்தையும் அம்மா பார்த்துக்குவாங்க. அதுபோல நாம் கடவுளோடு இணைந்திருந்தோம் என்று சொன்னால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. வலப்பக்கத்தில் ஆயிரம் விழட்டும், அதைத்தான் திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று நமக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்கிறவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர், அவருக்கு என்ன நடக்கும்? எதுவுமே, எந்த தீங்குமே நடக்காது. வலப்பக்கத்தில் ஆயிரம் விழுந்தாலும் இடப்பக்கம் பத்தாயிரம் விழுந்தாலும் எதுவும் உன்னை அணுகாது. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகவே அணுகாது. என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, மார்க்கு நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. ஆண்டவர் தாம் விரும்பியவர்களை அழைத்தார். எதற்காக? தம்மோடு இருக்கவும், தம்மோடு இருக்கவும். இன்றைக்கு மனிதர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள், கடவுளின் இல்லத்தை தவிர. கடவுளின் இல்லம் வந்து ஏதோ வரோம் போறோம், டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி அசதிக்கும் வசதிக்கும் வந்துட்டு போயிடுறோம்.
அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, கடவுள் நம்மோடு இருப்பதற்காக இவர் வந்தார். அவர் பிறக்கும் போது அவருக்கு பேர் என்ன கொடுத்தாங்க? இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் அர்த்தம் என்ன? கடவுள் நம்மோடு. ஒன்று யோவானிலே நாம் படி யோவான் நற்செய்தி முதல் அதிகாரத்திலே படிக்கிறோம், அவருக்குரியவர்களிடத்தில் அவருக்குரியவர்களிடத்தில் அவர் வந்தார், ஆனால் அவருக்குரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்மோட தங்குறதுக்கு, நம்மோடவே இருக்கிறதுக்கு அவர் வந்தார். ஆனா நாம அவரை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறோம். ஏன்னா அவரை விட நமக்கு வேற எல்லாம் தான் முக்கியம். என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு பெரியவர்கள் எல்லாம் வேலை, படிப்பு, பணம் என்று ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகள் எல்லாம் படிப்பு, பொழுதுபோக்கு, விளையாட்டு அப்படின்னு போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கடவுளை தேடுகிற மனிதர்கள் எங்காவது இருக்கிறார்களா? திருப்பாடல் பதினான்கிலே நாம் படிக்கிறோம், கடவுள் விண்ணில் நின்று மண்ணகத்தை உற்று நோக்குகிறார், தம்மை தேடுகிற மனிதர் யாராவது உண்டா என பார்க்கிறார், ஒருவரும் இல்லை. நாங்கெல்லாம் கோயிலுக்கு வந்துருக்கிறோமே, எங்களுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்கலாம். நீங்க யாராவது எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் கடவுளை மட்டும் பார்க்க வந்திருக்குன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். கடவுளை மட்டும் நான், எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு இருக்கிற நிலைமையே போதும். நிறைய பேர் முடியாது. ஏனென்றால் அன்புக்குரியவர்களே, கடவுள் ஒருவர் நம்மகிட்ட இருந்தாலே போதுங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். அருமையான ஒரு பாடல், இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. ஆம் அன்புக்குரிய, அது உண்மை. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட அந்த நற்செய்தியிலே கடவுள் நமக்கு சொல்லித் தருகிற அருமையான ஒரு செய்தி, இந்த ஆண்டின் தொடக்கத்திலே கடவுள் நமக்கு கொடுக்கிற செய்தி, என்னோடு இருங்கள், என்னோடு தங்குங்கள், நான் உங்களை பராமரிப்பேன், என்னோடு இருங்கள். இன்னைக்கு மக்கள் வந்து கடவுளோட இருக்கிறதுக்கு துணிவில்லாமல் அங்க எதையோ தேடி போயிட்டு இருக்கிறாங்க, எதை எதையோ தேடி போயிட்டு இருக்கிறாங்க. சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வருஷமாவது நம்புங்க, எங்கேயும் போகாதீங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா நேரா கோயிலில் போய் கடவுளோட உக்காந்துருங்க. அருமையான ஒரு காரியம் நடக்கும். பெற்ற தாய் தன் குழந்தையை மறப்பாளோ, பால் குடிக்கும் மகள் மறப்பதுண்டோ, அப்படியே அவள் மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்காக இருக்கிறார். இதோ உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உன்னை என் உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை தேடி ஆண்டவரோடு இருந்தாலே போதும், ஒரு தீமையும் நமக்கு வராது. அன்புக்குரியவர்களே, தமிழர்கள் நாம் சொல்லுவோம், வருமுன் காப்பதே சிறந்தது.
வருமுன் காப்பதே. நம்மை நம்மை தீமைகள் நெருங்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், துன்பங்கள் நம்மை தொடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் யாரோடு இருக்க வேண்டும்? கடவுளோடு இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, உள்ளத்திலே நாம் முடிவு செய்வோம். ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் உம்மை விட்டு பிரியாமல் உம்மோடு இருக்கணும் சாமி. மரியாவை போல உம்முடைய பாதத்திலே அமர்ந்து உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்டுக்கொண்டு நல்ல பங்கை தேர்ந்து கொண்டவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அன்னை மரியாளை போல உம்முடைய வார்த்தைக்கு மட்டும் அடிமையாக வாழ்ந்து உம்மோடு தங்க வேண்டும், உம்மோடு இருக்க வேண்டும் சாமி என்று சொல்லி தொடர்கின்ற திருப்பலியிலே நாம் பக்தியோடு மன்றாடுவோம்.
ஒரு அறிவிப்பு. பக்கத்தில் நெருப்பு வச்சுட்டாங்க, எதிர்பாராதமா. அதனால் இந்த டிஎன் நாற்பத்தி ஒம்பது ஏஇ நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு அந்த வாகனத்தையும் கேஏ பூஜ்ஜியம் மூன்று ஏபி முப்பத்தெட்டு இருபத்தி.